அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம். இன்னைக்கு பார்க்க போகிற இந்த காணொளி தொழில் ஸ்தானம் பற்றி. 10வது பாவகம் கர்மஸ்தானம். ஒரு ஜாதகத்தில் தொழிலினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். அதை தான் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான தொழில்கள் இருக்குது. ஆனால் கிரகங்கள் மாறல, அதே 9 கிரகங்கள் தான். அந்த 9 கிரகங்களை வச்சு தான் நம்ம ஒரு ஜாதகருடைய தொழில் அமைப்பை சொல்லணும். இது 100க்கு 100 சத்தியமா அப்படின்னா, அரசு வேலையா தனியார் வேலையா, இது தெளிவாக 100க்கு 100 சொல்லிடலாம். அரசு வேலையானா என்ன துறை அப்படின்னும் ஓரளவுக்கு சொல்லிடலாம். சுய தொழில் பண்ணுவாரா அடிமை தொழில் பண்ணுவாரா அப்படின்னும் தெளிவாக சொல்லிடலாம். இது எல்லாமே கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து. ஒரு பாவத்தை வச்சோ ஒரு கிரகத்தை வச்சோ 10ஆம் இடத்தை மட்டும் வச்சோ சொல்கிறது இல்லை. இருந்தாலும் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது 10ஆம் இடம், 10ஆம் அதிபதி, தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடம், 2ஆம் அதிபதி குரு, சூரியன், இத்தனையும் வச்சு சொல்கிறது தான் இந்த தொழில் அப்படிங்கிற ஸ்தானம். இதில் நூற்றுக்கணக்கான விதிகள் இருக்குது. நான் என்னுடைய அனுபவத்தில் பல ஜாதகங்களிலிருந்து தொகுத்து எடுத்த சில விதிகளை கொடுத்துருக்கேன். ஒரு 10-15 விதிகள் இருக்குது. அதை மட்டும் அப்படியே பார்ப்போங்க. 1, 10ஆம் அதிபதி கேந்திர கோணங்களில் இருப்பது நல்லது. 10ஆம் அதிபதி கேந்திரத்திலோ கோணத்திலோ இருந்தால் நல்ல தொழில் அமையும். 2, 10ஆம் அதிபதி 6, 8, 12 அப்படிங்கிற துர்ஸ்தானத்தில் நிற்கக்கூடாது. அப்படின்னா அவருக்கு நல்ல தொழில் அமையாது, அடிமை தொழிலாக இருக்கும். அதே மாதிரி அடிக்கடி தொழில் மாற்றம் அப்படின்னு ஏற்படும்.
3, 10ஆம் இடமும் 10ஆம் அதிபதியும் சூரியனும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். 10ஆம் இடம் கெட்டு போகாமல் இருக்கணும். 10ஆம் அதிபதி அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, 6, 8, 12 மறையாமலோ ராகு கேதுவுடனோ பகை பெறாமலோ இருக்கணும். சூரியனும், ஏன்னா சூரியன் வந்து சம்பாதித்த காரகன், அவன் வந்து நல்லா இருக்கணும். அடுத்தது 4, 10இல் சூரியன். பொதுவாகவே 10ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அரசு சம்பந்தமான ஆதாயம் நல்லா உண்டு. உறுதியாக சொல்லலாம், அடிமை தொழில் அவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்களுக்கு அடிமை தொழில் இல்லை, அரசு உத்தியோகம் நல்லா வாய்ப்பு இருக்குது. ஒரு தலைமை பண்பு, தலைமை ஏற்கக்கூடிய ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது 10ஆம் இடத்தோடு சந்திரன் சம்பந்தம் இருந்ததுன்னா, 10ஆம் இடத்தோடு சந்திரன் சம்பந்தப்பட்டால் உணவு தொழில் அவருக்கு நல்லாயிருக்கும். உணவு இன்றைக்கெல்லாம் எவ்வளவோ ஹோட்டல்ஸ், உணவு சம்பந்தமான தொழில்கள் நிறையா இருக்குது. குளிர்பானம் தயாரிக்கிறது, விற்கிறது, பால், நீர், அதே மாதிரி பத்திரிகை துறை, பெண்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் உற்பத்தி பண்ணுறது, வாங்கி விற்கிறது, இது எல்லாமே 10ஆம் இடத்தோடு சந்திரன் தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா நல்லாயிருக்கும். 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் அதிகாரமிக்க பதவி கிடைக்கும். 10ல் செவ்வாய் இருந்ததுன்னா, திக்பலத்திலலாம் இருந்தது அப்படின்னா இராணுவம், காவல்துறை இந்த மாதிரி நல்ல அமைப்பில் கிடைக்கும். லக்னத்துக்கு 10 அல்லது ராசிக்கு 10 இருந்தால் கூட இது நல்லா வேலை செய்யும். ஒரு அதிகாரமிக்க பதவி அவருக்கு கிடைக்கும். அந்த செவ்வாயோடு 10ல் இருக்கிற செவ்வாயோடு சனி கேது தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னு வச்சிங்களேன், உறுதியாக அவருக்கு வந்து மருத்துவத்துறை, மருத்துவர். பொதுவாகவே செவ்வாய் சனி கேது ஒரு ஜாதகத்தில் தொடர்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா மருத்துவத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு இருக்குது. அடுத்தது 10ஆம் இடத்தோடு 9வது பாயிண்ட் பாருங்கள். 10ஆம் இடத்தோடு சுக்கிரன் தொடர்பு இருந்ததுன்னா, சுக்கிரன் வந்து கலை தொடர்பான கிரகம், அதனால் அவருக்கு கலைத்தொழில் நல்லா வரும். அழகுபடுத்தும் வேலை, அழகுபடுத்துதல் அப்படிங்கிறது வீட்டை அழகுபடுத்துறது, ஒரு நிறுவனத்தை அழகுபடுத்துறது, டிசைனிங் பண்ணுறது, இது எல்லாமே அழகுபடுத்துகிற வேலை தான்.
10ஆம் இடத்தோடு சனி சம்பந்தப்பட்டால் அழுத்து, 10ஆம் இடத்தோடு சனி சம்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா, சனி கெடாமல் இருந்தது அப்படின்னா, பாதிக்கப்படாமல் இருந்ததுன்னா அவர் நிச்சயமாக ஒரு மக்கள் தலைவன், ஒரு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, இந்த மாதிரி ஆகக்கூடிய அரசியல் தொடர்போடு ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 10ஆம் இடத்தோடு சனி சம்பந்தப்படவங்களுக்கு அல்லது 10ல் சனி இருக்கிறவங்களுக்கு உழைப்பு அதிகம், உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. கோயில் கட்டுறது, கோபுரம் கட்டுறது, இதெல்லாம் உங்களுக்கு அமையும். குறி சொல்லுதல், 10ஆம் இடத்தோடு சனி தொடர்பு ஏற்பட்டவங்களுக்கு இந்த குறி சொல்கிறதெல்லாம் வரும். அதே மாதிரி அந்த சனியோடு புதன் சம்பந்தப்படும் போது சட்டத்துறை, துப்புரவுத்துறை, இது ரெண்டுமே அமையும். சட்டத்துறையும் துப்புரவுத்துறையும் 10ஆம் இடத்து சனியோடு. 11வது பாயிண்ட்டு, 10ஆம் இடத்தோடு ராகு சம்பந்தப்பட்டுச்சுன்னா, 10ஆம் இடத்துல ராகு இருந்தால் அல்ல 10ஆம் அதிபதியோடு சேர்ந்தாலோ ராகு சம்பந்தம் 10ஆம் இடத்தோடு இருந்தால் பாருங்கள், வட்டி தொழில், கமிஷன், ரியல் எஸ்டேட் அவங்களுக்கு வரும். கறிக்கடை, மட்டன் ஸ்டால், மதுபான விற்பனை, அவங்களுக்கு மாந்திரிகமும் வருங்க. ராகு 10ஆம் இடத்தோட தொடர்பு இருக்கிறவங்களுக்கு மாந்திரிகம். அது மட்டும் இல்லை, வெளிநாடு வெளியூர் அங்கு சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்பு இந்த 10ஆம் இடத்தோடு ராகு சம்மந்தப்பட்டவங்களுக்கு இருக்குது. 12வது பாயிண்ட்டு, 10ஆம் இடத்தோடு கேது சம்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா, கேது வந்து ஆன்மீக கிரகம், அதனால் அவங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமான தொழில் நிச்சயமாக ஆன்மீகத்தில் நல்லா பிரகாசிப்பாங்க. அந்த 10ல் இருக்கிற கேதுவோடு, 10ல் இருக்கிற கேதுவோடு சனி செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா ஒரு மருத்துவராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏராளமான விதிகள் இருக்குது. அதில் முக்கியமான விதிகள் மட்டும் கொடுத்துருக்கேன். மீதியை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.